ஃபீல்டு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு வந்துட்டு செகப்பண்டி எனக்கு அனுப்புங்க, வேற வண்டி எனக்கு வேண்டாங்க. செகப்பண்டி எதுன்னு பார்த்தோம்னா மகேந்திரா நோவா தாங்க. ஏன்னா எனக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிச்ச வண்டின்னு பார்த்தோம்னா மகேந்திரா. என்னோட பேர் சத்யா, நான் கடத்தூர் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். என்னோட கம்பெனி நேம் வந்து கேஎன்பி. நான் தான் அதோட fleet owner. Eleven paddy harvesters இருக்கு, பெல்ட் மிஷின்ஸ் இருக்கு, ரெண்டு சுகர் கேன் ஹார்வெஸ்டர்ஸ் இருக்கு, ஃபார்ட்டி பிளஸ் டிரைவர்ஸ் இருக்காங்க. இதில் விட அட்வான்டேஜஸாக எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது Mahindra Novo seven double five D with வந்துட்டு ஃபோர் வீல் டிரைவ். அதில் வந்துட்டு பல்கர் பெட்டியில நாங்கள் இப்போ எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. மெயின் ரீசன் நாங்கள் இது வாங்கினதுக்கு என்னன்னா டீசல் மைலேஜ் ப்ளஸ் வந்துட்டு ஒரு லைட்டான ஈரம் அந்த மாதிரி இருந்துட்டா கூட இது வந்துட்டு சட்டன் வெளியில கொண்டு வர முடியுது எங்களால். மற்ற அதர் கம்பெனிஸ் பிராண்டட் பேடி ஹார்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நாங்கள் ரோப் போட்டு ஒரு மெஷின் போட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வெளியில கொண்டு வரதா இருக்குதுங்க. இதை எடுத்து ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ்ன்றது அதிகம் கிடையாது. சர்வீஸ் வந்து நாங்கள் கால் பண்ண அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே வந்துட்டு எங்களுக்கு வந்து சர்வீஸ் எல்லாமே கிளியராக பண்ணி கொடுத்துட்றாங்க. மற்ற பிராண்டட்ல நாங்கள் டீசல் த்ரீ தௌசண்ட்க்கு போட்டோம் அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் வந்துட்டு எங்களால் ரன் பண்ண முடியும். இதை வந்துட்டு டூ ஹவர்ஸ் வந்து எக்ஸஸாகவே எங்களால் ரன் பண்ணி ஏர்ன் பண்ண முடியுது. அந்த டூ ஹவர்ஸோட பேமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் டிரைவர்ஸ்க்கோ அவங்களுக்கு ஏதாவது கமிஷன்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயினாக வந்துட்டு மகேந்திரா மட்டும்தான் அறுவடை செய்யுங்க, வேற எந்த வண்டியும் நான் அதிகம் விட மாட்டேன். இதில் வந்துட்டு மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணக்குள்ள இது வந்து காஸ்ட் வந்து ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்ஸாகவும் இருக்குங்க. மார்னிங் ஒரு த்ரீ தௌசண்ட் போட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் நான் வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டேன். வண்டி சூப்பராக ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. மகேந்திரா டிராக்டர் டஃப் எப்போவுமே.